ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 419வது ஸ்லோகம். ரக்ஷார்த்தம் ஆஸ்ரித ஜனஸ்ய சமுஜ்ஜிஹானே ரங்கேஸ்வரே சரதி சேஷபுஜங்க தல்பாத் நாதாஹ தவ ஸ்ருதிமுகா மணிபாதரக்ஷே பிரஸ்தான சங்க நினதாத் பிரதமே பவந்தி. ரக்ஷார்த்தம் ஆஸ்ரிதஜனஸ்ய சமுஜ்ஜிஹானே ரங்கேஸ்வரே சரதி சேஷபுஜங்க தல்பாத் நாதாஹ தவ ஸ்ருதிமுகா மணிபாதரக்ஷே பிரஸ்தான சங்க நினதாத் பிரதமே பவந்தி. மணிபாதரக்ஷே, மணிபாதரக்ஷன்னு கூப்பிடுறார். ரங்கேஸ்வரே ஸ்ரீரங்கேஸ்வரன் ஆஸ்ரித ஜனஸ்ய தன்னை அடைந்தோரின் ரட்சையை கருத்தில் கொண்டு சரதி சரத் ருதுவில் ஏதோ ஒரு சீசன் எழுதணும்னு எழுதியிருக்கார். அதோட சிக்னிஃபிகன்ஸ் அதிகம் இல்லை, இருந்தாலும் சரத்து சரதி அப்படின்னு எழுதினா நம்ம அர்த்தம் பண்ணிக்கிறோம். லட்சணத்தை கருத்தில் கொண்டு சேஷபுஜங்க தல்பாத்து ஆதிசேஷனின் படுக்கையிலிருந்து சமுஜ்ஜிகானே எழுந்து கிளம்பும் போது, அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு. தன்னுடைய அடியார்களை காக்கும் எண்ணத்தில் பெருமான் ஆதிசேஷன் படுக்கையிலிருந்து எழுந்து கிளம்புகிறான். அப்போ என்னாச்சு? பிரஸ்தான சங்க நினதாத்து பிரதமே. பிரஸ்தான பெருமாள் புறப்படுவதை, சங்க நினதாத்து பெருமாள் புறப்படுவதை அறிவிக்கும் சங்கு ஒலிப்பதற்கு முன்னே அப்படின்னு நம்ம அர்த்தம் பண்ணிக்கலாம். நினதாத்துன்னா அந்த சங்கின் ஒலிக்கு முன்னேன்னு அப்படின்னு இருக்குது ஸ்லோகத்தில். சங்கு ஒலிப்பதற்கு முன்னேன்னு நம்ம அர்த்தம் பண்ணிக்கலாம். பெருமான் புறப்படுவதை அறிவிக்கும் சங்கு ஒலிப்பதற்கு மிஞ்சும்னு போட்டிருக்கு பிரதமே, அதற்கு முன்பே மிஞ்சும், அதை விட சத்தம் ஜாஸ்தின்னு அப்படின்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். தவ தேவரீருடைய ஸ்ருதி முகா வேதத்தின் ஒலியை ஒத்த நாதாகா உமது மணிகளின் ஓசை பவந்தி இருக்கிறதுன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம், கேட்கிறதுன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அதாவது பெருமான் தன்னுடைய அடியார்களை காப்பதற்காக ஆதிசேஷனில் எழுந்து கிளம்புகிறான். இது முதல் இன்ஃபர்மேஷன் ஆகிடுது. அதுக்கப்புறம் அவனுடைய புறப்படுவதை அறிவிக்கும் சங்கு ஒன்று ஒலிக்கும் போல இருக்குது. அந்த சங்கு ஒலிப்பதற்கு முன்பே இல்லை அந்த சங்கின் ஒலியை விட மிஞ்சுகின்றதாக இருக்கிறது பாதரட்சையில் இருக்கும் மணிகளின் ஒலி அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். ஆயிட்டுதான் அர்த்தமாக நினைக்கிறேன். ஸ்லோகத்தை படிச்சலாமா? ரக்ஷார்த்தம் ஆஸ்ரித ஜனஸ்ய சமுஜ்ஜிகானே ரங்கேஸ்வரே சரதி சேஷபுஜங்க தல்பாத் நாதாக தவ ஸ்ருதிமுகா மணிபாதரக்ஷே பிரஸ்தானசங்க நினதாத் பிரதமே பவந்தி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.